சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்பட்டார் அப்படின்ற செய்தி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சரி, இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஏன் கைது செய்யப்பட்டார், இப்போ என்ன நிலைமை, விடுதலை செய்யப்பட்டாரா இல்லையா அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் யோசிப்பீங்க. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன நடந்தது, சரி பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி அன்போட பாசத்தோட கேட்டுக்கொண்டு நான் உங்கள் தோழன் ரதன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை கைது செய்யுமாறு கோட்டை நீதிமன்றம் போலீசாருக்கு நேற்று பிடியாணையை புறப்பித்து பிறப்பித்திருந்தது. இது சம்பந்தமாக அவர்களுக்கு அது சம்பந்தமான அறிவுறுத்தல் கொடுக்கப்படவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆனால் நீதிமன்றத்தில் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் யாருக்கு விசாரணை அப்படின்ற நோட்டீஸ் ஒட்டப்படும். அந்த நோட்டீஸில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் இது சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வாதாடுகின்ற சட்டத்தரணிக்கோ அல்லது வந்து அவருடைய செயலாளருக்கோ வந்து இது சம்பந்தமாக தெரிவிக்கவில்லை அப்படின்ற விஷயம் வந்து கவலைக்குரிய விஷயம். அது எதுக்காக அது மிஸ் ஆயினது அப்படின்னு தெரியவில்லை. ஆனால் கொழும்பு கோட்டை நீதிமன்றம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து கைது செய்யுமாறு போலீசாருக்கு வந்து பிடியாணை பிறப்பிருந்தது. இதில் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே சொல்லப்பட்டது தான். அதாவது வந்து மஞ் மஞ்சள் கோட்டில் வந்து அல்லது ரோட்டு விதிமுறைகளை மீறினார் அல்லது மஞ்சள் கோட்டில் காரை நிப்பாட்டி விட்டார் அப்படின்ற பிரச்சனை தான். இதுக்காக போலீசாரை தொந்தரவு செய்தார் என்றதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கு அவர் மீது போடப்பட்டது. ஏற்கனவே சரீரப்பிணையில் வந்து பத்து மில்லிய பத்து லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் வந்து வெளியே விட்டுருந்தாங்க. அந்த கேஸ் வந்து தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. சரி, அடுத்த கேஸ் வந்து இப்போ அப்படின்றது இன்னும் அப்டேட் ஆகலை, பார்க்கலாம். இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைக்கு உடனடியாகவே போலீஸ் நிலையத்துக்கு விரைந்திருந்தார். கொழும்புக்கு போயிருந்தார். போயிட்டு அதுக்கப்புறமாக தானாகவே நேரடியாக சரணடைவது அப்படின்றது தான் அவருடைய வளமையான நோக்கம். அதாவது போலீசாரை தேடி அலைந்து அவர்கள் வந்து கைது செய்தது அப்படின்றத விட நாமளே போயிட்டு சரி நம்ம பக்கம் பிள்ளை இருக்குன்னு சொன்னால் நம்ம போய் சரணடைஞ்சிட்டோம்னு சொன்னால் பிரச்சனை முடிஞ்சுது. ஒன்றுமே செய்ய போகல வழக்குன்னு சொன்னால் நாங்கள் வழக்குக்கு வரல, சரணடைஞ்சிட்டோம் சரணடைஞ்சிட்டோம்னு சொன்னால் திருப்பி கோர்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க. நீதிபதி இடம் கொண்டு போய் அதுக்கப்புறமா நீதிபதி என்ன சொல்கிறாரோ அதன் அடிப்படையில் ஒன்றில் சிறை அல்லது வந்து வெளியில் வெளியில சரீரப்பிணை சரீரப்பிணையில் வந்து வெளியில் விடப்படும். அதாவது இன்றைக்கு நடந்தது. சரீரப்பிணையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வெளியில் வந்திருந்தார். அந்த விஷயங்கள் சமூக ஊடக பரப்பில் பெரிதாக பேசப்பட்டது. ஆனால் இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பல ஊடகங்கள் சந்தோஷமான வீடியோக்களை வந்து வெளியிட்டிருந்தன. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து கைது செய்ய விட்ட செய்யப்பட்டு விட்டார், எங்கள்கிட்டயே இவர் வந்து காட்டுறாரா அல்லது எங்கள்கிட்டயே இவர் வந்து எங்களையே வந்து இவர் வந்து கதைக்கிறாரா அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை எல்லாமே வந்து ஒரு சில ஊடகங்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மீது அவங்களுடைய வன்மத்தை கொட்டிய பகிர்வுகளை காணக்கூடியதாக இருந்தது. நான் நேற்றைக்கு அல்லது அதுக்கு இதுக்கு முதல் பகிர்கின்ற வீடியோக்களை சொன்னது போல இன்னும் சில ஊடகங்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வசைபாடுபவர்கள், அதே மாதிரி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை அவதூறு பரப்புகின்றவர்களும் வந்து இவ்வாறான விஷயங்களை வந்து பகிர்ந்திருந்தார்கள். இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டார் அப்படின்றதா அல்லது வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சரணடைந்தார் என்பதா உண்மை அப்படின்றத நீங்க யாராவது கமெண்ட் பண்ணுங்க. போலீசார் தேடி வந்து அவரை வந்து அரசு வாரண்டோடு கைது செய்தால் அது கைது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா நேரடியாக போலீஸ் நிலையத்தில் சென்று நான் நேரடியாகவே வருகிறேன் அப்படி என்று சொல்லுகின்ற பொழுது அது வந்து சரண்டர். அப்ப தானாகவே போய் சரண்டர் ஆகிறார். ஆனால் ஊடகங்களை பொறுத்தவரையில ஊடகங்கள் இட்ட தலையங்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து கைது செய்யப்பட்டார் அப்படி என்று சொல்லி, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டதிலிருந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சிறைச்சாலை செல்கிற வரைக்கும் விறுவிறுப்பான வீடியோக்களை வெளியிட்ட ஊடகங்களும் இருக்கின்றன. சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது அவரை சரீரப்பிணையில வெளியில விட்டுட்டாங்க. இதுல இன்னொரு சம்பவத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு சில ஊடகங்கள் அல்ல ஒரு சில ஊடகவியலாளர்கள் சகோதரி கௌசல்யா அவர்களை வந்து குறுக்கு கேள்வி கேட்கிறார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு லோயரா இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா? சகோதரி கௌசல்யா பதில் அளிக்கிறாங்க எப்படின்னு சொன்னா, இல்ல எனக்கு இந்த விஷயம் சம்பந்தமாக எங்களுடைய லோயருக்கு எந்த விதமான அறிவுறுத்தலும் வழங்கப்படவில்லை. ஏற்கனவே நாங்கள் இந்த வழக்குக்கு வந்த பொழுது எங்களுடைய கார் தண்ணியில மூழ்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்ப வந்து நாங்கள் அதுக்கு இந்த வழக்கு சம்பந்தமாக எங்களுக்கு கடிதம் வரலையாடா, ஏன் உங்களுடைய லோயர் உங்களுக்கு சொல்லலையா? உங்களுடைய லோயருக்கு நீங்க லோயரா இருக்கிறீங்க, உங்களுக்கு இது தெரியாதா? இப்படியான கிறுக்குத்தனமான கேள்விகளை கேட்கின்ற பொழுது சகோதரி கௌசல்யா சொன்ன ஒரு விஷயம், இந்த வழக்கு வாதாடுகின்ற லோயருக்கு சட்டத்தரணிக்கு இது சம்பந்தமான எந்த அறிவுறுத்தலும் நீதிமன்றம் கொடுக்கவில்லை. அவருக்கு நீதிமன்றம் கொடுத்திருந்தா அவர்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பார். தராதபடியால் எங்களுக்கு இந்த வழக்கு நடந்த தெரியாது, நாங்கள் இந்த வழக்கு நேரத்தில் நாங்கள் டிசிசி கூட்டத்தில் இருந்தோம் அப்படின்னு சொல்லி சகோதரி கௌசல்யா சொன்ன விஷயங்கள். அதுக்கப்புறமா நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் எதுவும் டாக்டர் வெளியில வந்தது. வந்து அதுக்கிடையில வந்து இன்னும் ஒரு சம்பவத்தை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊடகவியலாளர்கள் இந்த விஷயத்தை நல்லூர் கந்தன் சம்பந்தமாக அல்ல நல்லூர் கந்தனை ஆறாவது எதிர்த்தால் அல்ல நல்லூர் கந்தனை அவமானப்படுத்தினால் அவர்களுக்கு இந்த நிலைதான், இப்படித்தான் எல்லாருமே வந்து அழிவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர். இன்னும் ஒரு சிலர் வந்து நீதிபதி ஐயா அவர்களே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய பூட்டு போரை போனை வந்து பறிச்சு வையுங்கோ அப்படின்னு சொன்ன விஷயங்களை வந்து நாங்கள் பரவலாக காணக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய போனை பறிச்சுட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனை முடிஞ்சுது. அதுக்கு வந்து வெளியில வந்தாரு சொன்னால் பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, பாகம் மூணு அப்படின்னு சொல்லி எல்லாம் வீடியோ போடுவார். அதனால வந்து அவர் உழைப்பார் அப்படின்னு சொல்லி வைத்தறிச்சலை கொட்டிய வீடியோக்களை வந்து நாங்கள் சமூக ஊடகங்கள்ல உண்மையில காணக்கூடியதாக இருக்கிறது. வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இந்த விஷயம் என்ன பொறுத்தவரையில பார்க்கப்படுறது. இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கைதாகி விடுதலை செய்யப்பட்டு இப்ப பல மணி நேரமாகிட்டு கிட்டத்தட்ட நாலஞ்சு மணி மூன்று நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு. ஆனால் இப்பவும் ஐந்து நிமிடத்துக்கு முன்னமும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கைது அப்படின்னு சொல்லி அந்த செய்திகளை இன்னமும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற சம்பவம் உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு அரசியல்வாதிகளினுடைய குடும்பத்தினரால் இயக்கப்படுகின்ற ஒரு சமூக ஊடகம் ஒன்றுல ஒரு பகிர்வு வந்திருக்கிறது. ஆஹ் என்னன்னு சொன்னா, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நேற்று சண்டிலிப்பாய் பகுதியில ஒரு சில பெண்களோடு பேசுகின்ற வார்த்தை பிரயோகம் தவறான விஷயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி, நீங்க யாராவது அந்த வீடியோல பார்த்தீங்க சொன்னா, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வம்புக்கு போனாரா, அங்க நின்ற பெண்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வம்புக்கு இழுத்தார்களா அப்படின்றத நீங்க தெளிவாக பார்க்கலாம். தன்னுடைய பாட்டுல வந்து வலையொலி சகோதரர்களுக்கு கேட்கின்ற கேள்விகளுக்கு அவர்களோட அவர் சுவாரஸ்யமா கேட்கிற கேள்விகளை பதிலளிச்சு கொண்டு நிற்கிறாரு. அந்த நேரத்துல பின்னாடி நின்று கொண்டு குத்தல் க கதைகளும் அல்லது வந்து மற்றவனை வந்து எப்படியாச்சும் வம்புக்கு இழுக்கிற மாதிரியான கதைகளையும் சொல்கின்ற பொழுது அது யாருக்குமே அந்த இடத்துல கோபம் வரும். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய பாட்டுல வலையொலி சகோதரர்கள் கேள்வி கேட்கிற பொழுது அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த நேரத்துல வம்பு கிழுத்தது யார் அப்படின்ற இங்க இதுல அந்த குறிப்பிட்ட அந்த வலையொலி வலையொலியில அந்த முகநூல் பகிர்வுல பார்க்கிற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு வந்து ஆதரவாக ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள். இங்கே வந்து பெண்களுக்கு சார்பாக எந்த ஒரு ஊடகவியலாளர்களும் எழுதவில்லை, வரவில்லை, அவர்களுக்கு குரல் கொடுக்கவில்லை அப்படின்ற பொழுது அந்த ஊடகம் யாருடைய ஊடகம் என்றதை நீங்க வந்து ஓரளவுக்கு யோசிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு இன்னும் ஒரு சில விஷயங்கள், ஒரு நீதிமன்ற வழக்குக்கு போகாட்டி அது யாரா இருந்தாலும் நீதிமன்றம் வந்து அது உடனே என்ன செய்யும்னு சொன்னா பிடியான பிறப்பிக்கும். ஏனென்று சொன்னால் நீதிமன்றத்தை அவமதித்தார் அப்படின்றதன் அடிப்படையில் அதை வந்து நாங்கள் நீதிமன்றத்தில் போயிட்டு எங்களோட பிரச்சனையை சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீதிமன்ற நீதிபதி அவரும் மனுஷர், அவர் விஷயம் விளங்கும், ஓகே இதில் சரி பிள்ளை என்ன, ஓகே அடுத்த வழக்குக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதில் இன்னும் என்னன்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரே ஒரு வழக்குக்கு ஒரே ஒரு விஷயத்துல தான் அவருக்கு வந்து திரதி பிடிச்சிருந்தாங்க. அது வந்து அவருக்கு தெரியாது எங்கேன்னு சொன்னால் சாவச்சேரியில வந்து இந்த லைட் பிரச்சனையால் அவரை வந்து பிடிச்சது வந்து ரக் பண்ணி பிடிச்சாங்க சாவச்சேரியில வச்சு. அதுக்கு வந்து அவரோட நேரடியாக கால் பண்ணி டாக்டருக்கு வாங்க விசாரணை கொண்டுன்னு சொன்னால் போயிருக்க போறாரு. இதை கூட சில பேர் விளக்காம ஒருத்தர் எழுதி இருக்கிறாரு, வழக்குக்கு சமூகம் அளிக்காது விட்டால் சட்டத்தரணியுடன் நீதிமன்றம் சரணடைத்தால் நீதிமன்றம் பிழை வழங்க பிணை வழங்கும் விளம்பர பைத்தியம் வைத்தியம் என்று. அப்ப இப்படிப்பட்ட பைத்தியம் வைத்தியங்களுக்கு நாங்கள் எப்படி போய் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுக்குறோம் யோசிச்சு பாருங்க.
இதுதான் இந்த மக்களினுடைய மண்டை கிடக்கிற அறிவு. ஒரு சமூகத்தில் ஒரு தனியர் ஒருவர் போராடி தனக்கான தீர்வை பெறுவது மட்டுமில்லாமல் மக்களுக்கான தீர்வுக்காக மக்களுக்கான ஏதாவது நல்லா செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஓடிட்டு இருக்காரு. இவ்வளவு விஷயமும் கதைக்கிறவர்கள் சின்ன சின்ன விஷயங்களை யோசிச்சு பாருங்க. நேற்றைக்கு போலீசார் வந்து அந்த தையிட்டி விகார பிரச்சனை ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. அதே மாதிரி நேற்றைய சண்டிலிப்பாயில பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற போலீசாருக்கு பிரச்சனை வழங்குது, அங்கே நிற்கிற ஆண்களுக்கு பிரச்சனை வழங்குது. இது வந்து அரசியலோட அரசியல் கைக்கூலிகள் அங்கே கதைக்கிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெளிவாக விளங்குது. அதே மாதிரி இந்த நீதிமன்ற வழக்குக்கு வரல, வர முடியலை, அல்லது இது சம்பந்தமான பிழை நீதிமன்றத்தில் இருக்கு அப்படி என்று சொல்லி நீதிபதிக்கு வந்து தெரியாத விஷயங்கள் வந்து பொதுமக்களுக்கு தெரிஞ்சிடுமா? ஒரு சட்டத்தை படித்து ஒரு பெரிய மனுஷனாக வந்து ஒரு நீதிபதி அவருக்கு வந்து தெரியாத விஷயம் வந்து உங்களுக்கு தெரியுமன்ற மாதிரி பைத்தியத்தனமான கதைகளை ஒரு சிலர் வந்து தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் சமூக ஊடகங்களில் பரப்புகிறார்கள். உண்மையில் இது ஒரு க கவலைக்குரிய விஷயமாக பார்க்கிறேன் நான் என்னை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்காக சில ஊடகங்கள் போடுகிற பகிர பார்த்தால் நான் நினைக்கிறேன் அவர்கள் எல்லாம் வெடி கொளுத்தி கொண்டாடி இருப்பார்கள். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இனி வெளியில வர மாட்டார் அப்படி என்ற அளவில் நிறைய பேர் வெடி கொளுத்தி கொண்டாடி சந்தோஷப்பட்டிருப்பார்கள். அவர் குறிப்பிட்ட ஒரு சில மணி நேரங்களில் அல்ல ஒரு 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 சில மணி துளிகளில் வெளியில வந்தது. இப்போ நிறைய பேருக்கு வந்து அது வேற பெரிய ஒரு வைத்தறிச்சலாக இருக்கும். இந்த டாக்டர் அர்ச்சுனா வந்து உள்ளுக்கு போடலையே, ரெண்டு நாள் போட்டிருக்கலாமே, இவரை போடா விட்டதுனால இப்போ வந்து எங்களை வந்து அவமானப்படுத்த போறாரே அப்படின்ற பிரச்சனையை பற்றி நிறைய பேருக்கு இருக்குது. இது எப்படியா இருந்தாலும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்கின்ற பாசையில் அல்லது பொதுமக்கள் சொல்கிற பாசையில் ஏதோ ஒரு வழியில் அவர் மக்களுக்கு நல்லா செய்கிறார். அந்த மக்களை செய்கிற நல்ல விஷயம் பா அந்த புண்ணியம் ஏதோ ஒரு வழியில் அவரை தொடர்ச்சியாக காப்பாற்றி கொண்டிருக்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் ஏற்றாலும் சரி ஏற்காவிட்டாலும் சரி, இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்தை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.